அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பாடி அருளிய அதி உன்னதமான கருத்துக்கள் பொதிந்த ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற நுணுக்கமான ஆன்மா மற்றும் மோட்சம் சார்ந்த கருத்துக்களை அகப்பேய்ச்சித்தர் அழகாக தன்னுடைய பாடல்கள் மூலமாக வெளிப்படுத்தி வருகிறார். இன்றைய பதிவிலேயும் அகப்பேய்ச்சித்தர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிச்சயம் நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடியவையாகவே இருக்கும். உண்டாக்கி கொண்டதல்ல அகப்பேய் உள்ளது சொன்னேனே, கண்டார்கள் சொல்வாரோ அகப்பேய் கற்பனை அற்றதடி. கண்டவர்கள் சொன்னால் அது எப்படி கண்டபடியாக சொல்ல முடியும்? அதை சிறிது கற்பனை கலந்துதான் சொல்ல முடியும். உதாரணத்திற்கு ஒருவர் ஒரு மரத்தை பார்க்கிறார். மரத்தின் கிளைகளை, இலைகளை, பூக்களை, காய்களை, கனிகளை பார்க்கிறார். இதை பார்த்தவர் பார்த்தபடியாக மற்றவருக்கு எப்படி புரியப்படுத்துவது? ஒரு உயரமான மரம் இருந்தது, கிளை இருந்தது என்று சொல்லுவார். மரத்தை ஏற்கனவே பார்த்திருக்காதவர் மரம் என்றால் என்ன, அது எப்படி இருக்கும் என்ற வினாவை விடுப்பார். அவருக்கு உதாரணம் காட்டுவதற்காக அவருக்கு தெரிந்த கண்ணெதிரே இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றை அதற்கு உதாரணமாக காட்டுவார் அல்லது ஓவியமாக வரைந்து காட்டுவார். என்னதான் ஓவியமாக வரைந்து காட்டினாலும் உபமானமாக வேறு ஒரு பொருளை காட்டினாலும் அந்த உண்மையான மரத்திற்கு ஈடாகாது. கண்டவர் கண்டவர்தான், விண்டவர் கண்டதை கண்டபடி விண்டவர் அல்லர் என்பது பொருளாகிறது. கண்டவர்கள் உள்ளதை அப்படியே சொல்ல முடியாது. இது அவரவருடைய சொந்த அனுபவத்தின் மூலமாக அறியப்படக்கூடியது என்று அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். இது நாம உண்டாக்கி கொண்டது அல்ல, ஏற்கனவே உள்ளே இருப்பதுதான். ஆன்மாவும் ஆன்மாவிலிருந்து வெளிப்பட்டு வந்த பிராணசக்தி என்கிற ஜீவசக்தியாகிய வாயுவும் நாம் புதிதாக உருவாக்கியது அல்ல, அது ஏற்கனவே உள்ளே இருக்கிறது.
அப்படிப்பட்ட ஜீவசக்தியாகிய வாயு நம்முடைய உடலை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதை கொண்டு நாம் முழுவதுமாக ஆத்மபோதத்தை அடைய முடியும் என்றெல்லாம் சொன்னால் இது உண்மைக்கு மாறான ஒன்றாகவே அதை உணராதவருக்கு தெரியும். ஏற்கனவே எல்லோரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒன்றுதான் ஜீவனும் ஜீவசக்தியாகி வாயுவும். இதை எத்தனை தான் எடுத்துச் சொன்னாலும் கேட்பவர் அதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றால் அவர் நேரடியாக அதை அனுபவித்து உணர்ந்தாக வேண்டும். கற்பனையாக இதை புரியப்படுத்திவிட முடியாது. இதைத்தான் இங்கே அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். அதாவது யோக அனுபவம் என்பது அவரவர் உணரக்கூடியதாக இருக்கும். ஒருவருடைய அனுபவம் மற்றவருக்கு பொருந்தி போகாது. இது காரணமாகவே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் யோக வாழ்க்கையில் இருப்பவர்கள் தங்களது அனுபவங்களை மற்றவருக்கு சொல்லக்கூடாது என்று சொன்னார்கள். கேட்பவர் ஒன்று அவருடைய அனுபவத்தை பொய் என்று புறந்தள்ளக்கூடும், அல்லது அது போன்ற அனுபவம் தனக்கு கிடைக்கவில்லையே என்று ஆதங்கம் கொள்ளக்கூடும். அனுபவங்களை எதிர்பார்த்து காத்திருந்தால் செய்யக்கூடிய யோக பயிற்சி தடையாகி போகும். எனவே யோக வாழ்க்கை வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் அனுபவங்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்க கூடாது. கொடுத்த கடமையை சிரமேற்கொண்டு செய்தபடியாகவே பயணிக்க வேண்டும். கர்மவினைகள் எப்போது அற்றுப்போய் பூச்சியம் என்கிற நிலை ஏற்படுகிறதோ அப்போதே நமக்கு மோட்சத்திற்கான கதவும் திறக்கும் என்பதை நம்ப வேண்டும். மற்றபடி குழப்ப வயப்பட்டிருப்பதை விட்டொழிக்க வேண்டும். இதை சொல்லும் விதமாகவே இங்கே அகப்பேய்ச்சித்தர் கற்பனையினால் இதை புரியப்படுத்த முடியாது என்று சொல்லுகிறார். நாலு மறை காணா அகப்பே நாதனை யார் காண்பார்? நாலு மறை முடிவில் அகப்பே நற்குரு பாதமடி. நான்கு மறைகள் பொதுவாக நம்முடைய தேசத்திலே சொல்லப்படுகின்றன. இருக்கு, யசூர், சாமம், அதர்வனம் என்கிற நான்கு வேதங்கள். இதிலே இருக்கு வேதம் என்பது மிகவும் பழமையானது. அதற்கு பிறகு அதிலே மாற்றங்கள் செய்யப்பட்டு யசூர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் என்றெல்லாம் வந்தன என்று சொல்லுவார்கள். இந்த வேதங்களை கிரகித்து எழுதியதாக வியாச முனிவரை பற்றி சொல்லுவார்கள். வியாச முனிவர் வேதங்களை ஆகாயத்திலிருந்து தான் கிரகித்து எழுதியதாக சொன்னாரே அன்றி இந்த நான்கு மறைகளையும் நான் உருவாக்கவில்லை என்றுதான் சொல்லுகிறார். அப்படி என்றால் எங்கோ ஆகாயத்திலே பராபரத்தினுடைய ஒரு அடிப்படையிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருந்த தகவல்களை உள்வாங்கி கிரகித்து இங்கே வியாசமுனிவர் தான் சொன்னதாக சொல்லுகிறார். வியாசமுனிவரால் அந்த கருத்துக்களை விளங்கிக் கொள்ள முடியும் என்றால் நம்மாலும் முடியும் தானே. அவர் என்ன செய்தார்? தவம் இயற்றினார். வாசி கொண்டு தனக்குள்ளே இருக்கும் ஞானத்தீயை மூட்டினார். அப்படி என்றால் வாசி கொண்டு ஞானத்தீயை மூட்டிவிட்டால் அந்த உண்மை தத்துவம் அனைவருக்கும் விளங்கிவிடும் அல்லவா? வியாசமுனிவர் பார்த்த வேதம் அப்படியே மற்றவர் பார்த்த பார்வைக்கு ஒத்துப்போக வேண்டிய அவசியமில்லை. ஒருவருடைய பார்வையிலே ஒரு விதமாகவும் மற்றவர் பார்வையில் மற்றொரு விதமாகவும் எல்லாமே தென்படும். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் உண்மையின் தத்துவம் இதுதான் என்பது புரிந்துவிடும். ஆனால் இவற்றையெல்லாம் புரியப்படுத்தக்கூடியது எது? சத்குருவின் பாதம். சத்குருவின் பாதம் அல்லது எம்பெருமான் ஈசனின் பாதம் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடியது நம்முடைய ஜீவனை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் பிரிவுகளாகிய சந்திரகலை மற்றும் சூரியகலை தான். நாதன் நம் உள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் என்கிற நாதனை எவ்வாறு புரிந்து கொள்வது? சந்திரகலை சூரியகலையாக பிரிந்து கிடக்கக்கூடிய மனம் இதை புரிந்து கொள்ள உதவாது. இந்த இரண்டும் ஒன்றாக இணைய வேண்டும். அப்போது மாத்திரமே ஞானம் என்பது கிடைக்கும். அப்போது மாத்திரமே இந்த நான்கு வேதங்களுக்கான பொருள் என்பது புலப்படும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது உத்தம சத்குரு ஒருவரை சார்ந்திருந்து அவருடைய தூய வழிகாட்டுதல்படி யோக பயிற்சியை இடைவிடாது செய்து வர வேண்டும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகப்பேய்ச்சித்தர் நமக்கு சொல்லுகிறார். மூலம் இல்லையடி அகப்பேய் முப்பொருள் இல்லையடி, மூலம் உண்டானால் அகப்பேய் முத்தியும் உண்டாமே. இப்போது நாம் இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புலன்கள் சார்ந்து பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, நுகரக்கூடிய, சுவைக்கக்கூடிய, தொட்டறியக்கூடியதை கொண்டே இந்த உலகத்தை நாம் அறிந்திருக்கிறோம். உடலிலே ஆன்மா என்பது தங்கியிருக்கும் வரையிலும் தான் இந்த புலன் சார்ந்த உலகம் என்பது இருக்கும். தேகத்தை விட்டு ஆன்மா நீங்கிவிட்டால் இவையெல்லாம் பொய் என்று ஆகிவிடும். மறுபடியும் ஒரு ஜனனம், மறுபடியும் ஒரு உடல் என்று ஆகிவிடும். ஆனால் இத்தனை விதமான காரியங்களையும் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த மூல வஸ்து எது? அந்த மூல வஸ்துவை எவ்வாறு புரிந்து கொள்வது? அந்த மூல வஸ்துவை எவ்வாறு தெரிந்து கொள்வது? அதற்கு நமக்கு இருக்கும் ஒரே வழி உத்தம சத்குருமார்களின் தூய வழிகாட்டுதல் படி நாம் பயிலக்கூடிய யோக பயிற்சி மாத்திரமே. மூன்று பொருளும் அங்கே இருக்கும். முப்பொருள் சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்றும் கொள்ளலாம், அல்லது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்றும் கொள்ளலாம். இந்த மூன்று காலங்கள் மூன்று காலங்கள் மூலமாக நாம் புரிந்து கொண்டு விட்ட இந்த உலகம், உடலம் சார்ந்த விடயங்கள், இவை எல்லாவற்றையும் சரியாக விளங்கிக் கொள்ள மூலம் எது என்பதை புரிந்திருக்க வேண்டும். நம்முடைய பிறப்பிற்கோ நம்முடைய உடலுக்கோ நம்முடைய இந்த உலக உயிர் வாழ்க்கைக்கோ மூலமாக இருந்தது எது? மூலமான தத்துவம், தாயான தத்துவம், அது பராபர தத்துவம். பராபர தத்துவத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். பராபர தத்துவத்தை உள்ளது உள்ளபடியே விளங்கிக் கொள்வதற்கு யோகம் பயில வேண்டும். யோகம் பயின்றால் பராபர தத்துவம் விளங்கும். பராபர தத்துவம் மாத்திரமல்ல, இந்த உலகிலே இதுகாரும் நாம் கருதியிருந்த சகல விதமான தத்துவங்களும் அப்போது தெளிவாக விளங்கிவிடும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகப்பேய்ச்சித்தர் நமக்கு சொல்லுகிறார். இந்திர சாலமடி அகப்பே எண்பத்தொரு பதமும் மந்திரம் அப்படியே அகப்பே வாயை தரவாதே. இந்த உலகிலே எண்ணற்ற அதிசயங்களை நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். மற்றவர் பார்த்து பிரமிக்கும்படியான காரியத்தை ஒருவர் செய்தார் என்றால் அவர் பெரிய ஜாலக்காரர் என்று சொல்லுகிறோம். அதிலும் மிகவும் நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஜாலங்களை ஒருவர் செய்கிறார் என்றால் அவர் இந்திரஜாலம் நிகழ்த்தினார் என்று சொல்லுவார்கள். இந்திரஜாலம் என்பது எது? ஆகாய வெளியிலே கருமேகம் சூழ்ந்திருந்த போது ஒரு வினாடியிலே தோன்றி மறையக்கூடிய மின்னல், அந்த மின்னலை இந்திர ஜாலம் என்று சொல்லுவார்கள். அது இந்திர தனுசு என்று வானவில்லை சொல்வார்கள். இப்படி இந்த உலகிலே ஒரு வினாடியிலே தோன்றி மறையக்கூடிய, மற்றவரை ஏமாற்றிவிடக்கூடிய, சடுதியிலே வந்து போகக்கூடிய ஒரு காட்சியை இந்திரஜாலம் என்று சொல்லுவார்கள். இந்த இந்திரஜாலம் என்பது நம்முடைய மனம் நிகழ்த்தக்கூடிய ஜாலமாக இருக்கிறது. மனதின் திறம் கொண்டு இதை அறிய முடியும். மனதின் திறம் என்றால் மந்திரம் என்றாகும். மந்திரத்தை சொன்னால் எல்லாம் சித்தியாகும் என்று கருதி பலரும் மந்திரங்களை முணுமுணுத்தபடியாக பயணிக்கிறார்கள். அதனால் ஆகக்கூடியது எதுவுமே இல்லை. மந்திரங்கள் எதற்கு பயன்படும் என்றால், நாலா பக்கமும் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மனத்தை சில நிமிடங்களுக்கு ஒரு புள்ளியிலே பிடித்து நிறுத்துவதற்கு இந்த மந்திரங்கள் பயன்படும். ஆனால் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் மந்திரத்தை சொல்லாதே என்று சொல்லுகிறார். காகபுஜண்ட மகரிஷியும் இதையே சொல்லுகிறார். மந்திரத்தை சொல்லும் போது மந்திரத்தை சொல்லக்கூடிய மனம் ஒன்று, மந்திரத்தை ஆராயக்கூடிய மனம் ஒன்று என்கிற இரண்டு மனம் என்பது அங்கே வந்துவிடும். மனம் பிரிந்து கிடக்கக்கூடாது. ஒரு காகிதத்தை, ஒரு புத்தகத்தை பார்த்து அதில் எழுதியிருக்கக்கூடிய மந்திரங்களை ஒருவர் வாசிக்கிறார் என்றால் கண்கள் பார்க்கின்றன, மூளை சிந்திக்கிறது, மந்திரங்களை வாய் உச்சரிக்கிறது. மூன்று புலன்கள் வேலை செய்கின்றன.
புலன்கள் வேலை செய்யாமல் ஒடுக்கி நிறுத்தக்கூடிய திறமை வாய்த்தால் அதுவே மண் திறம், மனத்தின் திறம். உண்மையான மந்திரம் என்பது மனம் அசைவற்று நிற்பதற்கு பயன்படக்கூடிய நம்முடைய ஒரு அறிவு. அந்த அறிவுதான் மந்திரம் என்று ஆகும். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் இந்திரஜாலத்தை நிகழ்த்தலாம். மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய காரியங்களை செய்யலாம். அது எப்படி, இது எப்படி சாத்தியம்? அமர்ந்த இடத்திலே அமர்ந்தபடியாகவே அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடிய அதிசயங்களை எல்லாம் சித்தர் மக்கள் கண்டறிந்து சொன்னார்கள். இதை கேட்கும் போது நமக்கு அது ஜாலம் என்று தோன்றுகிறது. ஒரு காலத்திலே செவ்வாய் என்கிற கோள் சிவப்பு நிறமானது, அதன் தன்மை இப்படியானது, அதன் விஸ்தீரணம் இவ்வளவு என்றெல்லாம் சித்தர்கள் சொல்லியிருந்ததை வானநூல் சாஸ்திரம் வழியாக அறிந்தவர்கள் பொய் என்று மறுத்தார்கள். ஆனால் இன்றைய விஞ்ஞானம் அது உண்மை என்பதை மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. பல கோடி ரூபாய்களை செலவழித்து செவ்வாய் கிரகத்திற்கு கோள்களை அனுப்பி அது சிவப்பான மண்ணை கொண்டிருக்கிறது என்று விஞ்ஞானம் சொல்லுவதை அமர்ந்த இடத்தில் அமர்ந்தபடியாகவே சித்தர் பெருமக்கள் கண்டறிந்து சொல்லிவிட்டார்கள். சித்தர்களின் இந்த நிலை இருக்கிறதே, இதுதான் இந்திரஜாலம், இதுதான் மனம் நிகழ்த்தக்கூடிய மனோஜாலம். இந்த மனோஜாலத்தை நிகழ்த்தும் போது எண்பத்தோரு வகையான தத்துவங்களும் நமக்கு விளங்கிவிடும். தொன்னூற்றாறு தத்துவங்கள் உடலை இயக்குகின்றன. அதில் எண்பத்தோரு தத்துவங்கள் மறைபொருளாகவும் பதினைந்து தத்துவங்கள் வெளிப்படையாகவும் இருப்பதாகவும் எல்லாம் பிரித்து சொல்லுவார்கள். இவற்றையெல்லாம் நாம் முழுவதுமாக ஆராய வேண்டிய அவசியமில்லை. தத்துவங்களுக்கெல்லாம் அதீதமாக தத்துவாதீதமாக இருக்கக்கூடியது பராபரம் மாத்திரமே. எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக் கொண்டிருக்காமல் பராபரத்தை அறியக்கூடியதை மாத்திரம் நாம் கை கொண்டு விட்டால் அந்த ஒன்று சகலத்திற்குமான விடையையும் நமக்கு கொடுத்துவிடும். அனுபவம் என்பது வாய்த்துவிடும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகப்பேய்ச்சித்தர் நமக்கு சொல்லுகிறார். அகத்துள்ளே இருக்கக்கூடிய பேயாகிய மனமே, நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கங்களை ஆராய்ந்து பார்த்து தெளிவு பெறுக என்று அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். அவருடைய மனம் மட்டுமா பேய், நம்முடைய மனமும் கூட பேயாகத்தான் இருக்கிறது. மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.